உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. அல்லது இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க என்னுடைய பட்டனை, அதாவது வந்து என்னுடைய சேனலுடைய பட்டனை. சரி, இன்றைய இந்த வீடியோவில் வந்து எங்களுடைய ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் வந்து இந்த வேலை வாய்ப்பை இழக்கின்ற அபாய நிலைக்கு செல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. France நாட்டை பொறுத்தவரையில் நிறைய ரெண்டாயிரத்தி நான்காம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைய நிறுவனங்கள், அதாவது வந்து தமிழ் தமிழர்கள் வேலை செய்கின்ற நிறுவனங்கள் வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட சின்ன உணவகங்கள்லேருந்து பெரிய உணவகங்கள்லேருந்து தொழில் நிறுவனங்கள்லேருந்து மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறேன். அதுக்காக என்ன காரணங்களுக்காக இந்த வேலை இழப்பு எங்களுடைய ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்கிறார்கள் அல்லது எதிர்கொள்ளப் போகிறார்கள் இன்னும் எதிர்வருகின்ற நாட்களில் அல்லது வாரங்களில் மாதங்களில் அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொரோனாவுக்கு முற்பட்ட கால பகுதிகளில் பிரான்ஸை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு France நாடு வந்து தன்னுடைய பொருளாதாரத்தில் வந்து நல்ல ஒரு நிலைமையில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இந்த கொரோனாவுக்கு பிற்பட்ட கால பகுதி, அதே மாதிரி கொரோனா வருவதற்கு முன்னர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் ஆடை போராளிகளினுடைய போராட்டம் காரணமாகவும் பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சிக்கு ஒரு உந்துகோலாக இருந்தது. என்ன சொன்னால் ஒரு ஒவ்வொரு கிழமையும் சனிக்கிழமையாக இருக்கின்ற பொழுது மஞ்சள் ஆடை போராளிகளுடைய போராட்டம் இருக்கும், கடைகள் வீதிகள் அடைத்து அடித்து நொறுக்குவது, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அந்த பொருளாதாரத்தை ஓரளவுக்கு சீர் செய்கின்ற நிலைமையில நாடு நடந்து கடந்து கொண்டு வந்தாலும் அதுக்கப்புறமாக ரெண்டாயிரத்தி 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 பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனா வந்த கால பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடு முழுதுமே முடக்கப்பட்டது. இது உலகம் பூராவும் இருக்கின்ற ஒரு விஷயம்தான். France மட்டும் இதில் வந்து விதிவிலக்கண்டில்லை. கொரோனா வந்ததுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் France நாட்டில் வந்து பல்வேறுபட்ட மாற்றங்களை வந்து கொண்டு வந்தாங்க. என்ன பல்வேறுபட்ட மாற்றங்கள் அப்படின்ற பொழுது இந்த பரிசுக்குள்ள வந்து வாகனங்கள் வந்து செல்ல முடியாது. அதே மாதிரி அனைத்து வீதிகளுமே வந்து புனரமைப்பு செய்யப்பட்டமை, இன்று வரை புனரமைப்பு புனரமைப்பு செய்யப்படுகின்றமை. அதே மாதிரி கொரோனாவின் பொழுது பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதை தவிர்த்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துவிச்சக்கர வண்டி, அதே மாதிரி சின்ன சின்ன துவிச்சக்கர வண்டி மாதிரி இன்னொரு அந்த சார்ஜர் போட்டு வேலை செய்கின்ற வண்டி வண்டிகள் எல்லாமே வந்து வாடகைக்காக நிறுவனங்களால் விடப்பட்டிருந்தது. இதனால பரிசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தினுடைய அளவை விட சைக்கிளினுடைய அளவுகள் வந்து கூட தொடங்கியது. இதனால France நாட்டினுடைய அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து வாகனத்தை பயன்படுத்துவதை குறைத்து என்ன சொன்னால் பரிசுக்குள்ள வந்து வாகனத்தினுடைய நெரிசலை குறைக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்ததுன்னு சொன்னால் வீதிகளை வந்து புனரமைக்கிறோம் அப்படின்ற பேரில் வந்து சைக்கிளுக்கு தனியாக ஒரு வீதியாக அமைத்தார்கள். இதனால் வந்து வீதிகளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெரிசல் வர தொடங்கியது. நெரிசல் வந்தது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து வாகனத்தில் வந்து பாரிசுக்குள்ள வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் குறைந்தது. அது மட்டும் இல்லாமல் France நாட்டுடைய அரசாங்கம் செய்த அடுத்த வேலை என்னன்னு சொன்னால் குறிப்பிட்ட வீதிகளை புனரமைக்கிறோம் அப்படின்ற பேர்ல கடைகளுக்காக கடைகளுக்கு முன்னால் இருந்த எல்லா அந்த வாகனம் நிறுத்துகின்ற இடம் பார்க்கிங் எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டார்கள். அப்போ இந்த பார்க்கிங்குகள் எல்லாவற்றையும் எடுக்கின்ற பொழுது பரிசுக்குள்ள வருகின்ற வாகனங்கள் அல்லது வந்து பரிசுக்குள்ள வந்து நிற்கின்ற வாகன தரிப்பிடங்கள் இல்லாத பட்சத்தில் வந்து பிரான்ஸ்ல வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து இந்த வாகன தரிப்பு இடம். அதே மாதிரி நிலக்கீழ, அதாவது சுரங்கத்துக்குள்ள கொண்டு அல்லது நிலத்துக்கு கீழே கொண்டு இருக்கின்ற பார்க்கிங்ல வந்து அல்லது வாகன தரிப்பிடத்துல வந்து வாகனத்தை நிறுத்துகின்ற பொழுது அங்கே சில பா பார்க்கிங்களில் வந்து பரிசை பொறுத்தவரையில் அங்கே வந்து கண்ணாடி உடைச்சிருப்பார்கள், வாகனத்தில் வந்து ஆக்சிடென்ட் ஆகியிருக்கும், அல்லது வந்து க வாகனத்துக்குள்ளே வந்து திருடு திருட்டு போயிருக்கும். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளால் வாகனங்களை கொண்டே கீழே நிலத்துக்கு கீழே உள்ள பார்க்கிங்களில் வந்து கொண்டே விடுவதுமே வந்து பிரச்சனையாக இருக்கிறது. எவ்வளவுதான் கணிப்பு கண்காணிப்பு கருவிகள் பூட்டியிருந்தாலுமே இந்த பிரச்சனைகள் வருகிறது. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வருவோம். என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட பரிசையில இருக்கின்ற பரிசு பரிசை அண்டி சுற்றி இருக்கின்ற நிறுவனங்கள் மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. குறிப்பாக சிறிய உணவகங்கள், பெரிய உணவகங்கள், அதே மாதிரி துப்புரவு தொழிலை செய்கின்ற நிறுவனங்கள், அதே மாதிரி இதர சிறிய சிறிய நிறுவனங்கள் எல்லாமே வந்து மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா போலம்புலாவில் இருக்கின்ற ஒருவர் வந்து இது சம்பந்தமான விஷயங்களை வந்து எனக்கு தந்திருந்தார். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் மூடப்படுகின்ற பொழுதுல வந்து அளவுக்கு அதிகமாக மூடப்பட்ட நிறுவனங்கள் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை இருக்கின்ற உணவகங்களாக இருந்தது. உணவகங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து சன ஆட்டம், அதாவது வந்து வாடிக்கையாளனுடைய த அளவு வந்து குறைகின்ற பொழுது, அங்கே வந்து வா நிறுவனத்தினுடைய வியாபாரம் குறைகின்ற பொழுது ஒன்றொன்றாக ஒவ்வொரு வேலைகளாக வேலை ஊழியர்களாக நிறுத்தி அவர்களை வந்து வேலையிலிருந்து வீட்டை அனுப்பியதை வந்து காணக்கூடியதாக குறிப்பிட்ட அந்த போலெம்புலாவினுடைய, அதாவது போலே போலெம்புலா அப்படின்ற சொல்றது வந்து இங்கே வேலை வாய்ப்பு கொடுக்கின்ற பணியகம், அதாவது வேலைகளை தேடி கண்டுபிடித்து எங்கெங்கே என்ன வேலை வாய்ப்பு இருக்கிறதோ அந்த நிறுவனம் வந்து அதுக்கு பேர் தான் போலெம்புலா. அவங்க அந்த ஒரு அந்த நிறுவனத்தில் வேலை செய்கின்ற அதிகாரி சொல்லியிருந்தார். இந்த வேலையில வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவர் சொன்ன கவலைப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால் பிரான்சினுடைய இன்றைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக பிரான்ஸை பொறுத்தவரை அளவுக்கு அதிகமான தொழிலாளர் தொழிலாளர்கள் வேலை செய்கின்ற துறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உணவுத்துறையாக தான் இருக்கிறது. அது வந்து உணவகங்களில் தான் அளவுக்கு அதிகமான எங்களுடைய இலங்கை அதே மாதிரி ஆப்பிரிக்க நாட்டவர்கள் அளவுக்கு அதிகமாக வேலை செய்வது வந்து இந்த உணவகங்களாக இருக்கிறது. இந்த உணவகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொரோனாவுக்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமான கண்ட்ரோல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ட்ரோல் அப்படின்னு சொன்னால் இந்த சுகாதார பரிசோதனை உத்தியோகத்தர்களுடைய சு பரிசோதனை, அது மட்டும் இல்லாமல் இந்த வீதிகள் வந்து வாகன தரிப்பிடம் பிரச்சனை, அதே மாதிரி உந்துருளிகளை வந்து அளவுக்கு அதிகமாக ஓட விட்டதுனால வந்த பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய போக்குவரத்துகளுக்குள்ள வந்த பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் காரணமாக தொழில் நிறுவனங்களை வந்து அந்தந்த நிறுவனத்தினுடைய தனிப்பட்ட முதலாளிகள் நிறுவனங்களை மூட வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து இந்த தொழில் வாய்ப்பு வழங்குகிற நிறுவனம் போலிமுலாவிடம் வந்து தங்களுடைய பத்திரங்களை கொடுத்து, அதாவது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நிறுவனம் மூடுகின்ற பொழுது அங்கே வந்து ஒரு இரண்டு வருடங்கள் வந்து வேலை வாய்ப்பு பெறும் வரைக்குமே வந்து அவர் வந்து ஒரு ஊக்கத்தொகையை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அந்த நிறுவனத்தில். அது பெறுவதற்கான அளவுக்கு அதிகமான விண்ணப்பங்கள் வந்திருப்பதாகவும், இதில் வந்திருக்கின்ற இந்த விண்ணப்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமான எங்களுடைய இலங்கை தமிழர்கள், அதே மாதிரி ஆப்பிரிக்க நாட்டவர்களுடைய விண்ணப்பங்கள் தான் அளவுக்கு அதிகமாக வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று வரை நிறைய நிறுவனங்கள் மூடுவதனால எங்களுடைய இலங்கை தமிழர்களுடைய வேலை வாய்ப்பு பறி போவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல இன்னும் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்ட அந்த தலைவர் சொல்லியிருந்தார். அது வந்து அந்த நிறுவனத்தினுடைய என்னோட பேசியவர் சொல்லியிருந்தார். இங்கே வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் என்னன்னு சொன்னால் வேலை வாய்ப்பு தேடி இனி வந்து செல்வது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமாக இருக்கிறதாம். என்ன காரணம்னு சொன்னால் இதுவரை காலமுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தங்களுடைய அந்த நிறுவனத்தில் வந்து வேலை வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும், தாங்கள் முடிஞ்ச வரை வேலைகளை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருந்தது. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கின்றவர்களினுடைய அளவும் வந்து குறைவாக இருப்பதாக சொல்வது. எந்த நிறுவனமுமே வந்து இப்பொழுது வந்து வேலை வாய்ப்புகளை வந்து கொடுப்பதை வந்து நிறுத்தி நிறுத்தி கொண்டது அல்லது வந்து நிறுவனங்கள் புதுசு புதுசாக இன்னும் உருவாகினால்தான் வேலை வாய்ப்புகளுடைய அளவுகள் வரும். இருக்கின்ற நிறுவனங்களை வந்து வேலை வாய்ப்பை வழங்குவதற்கு பதிலாக இருக்கின்ற ஊழியர்களுக்கு வந்து வேலைகளை அதிகரித்து அவர்களுக்கான வேலை பளுவை கூட்டிக் கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார் குறிப்பிட்ட அந்த அதிகாரி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இந்த சுத்திகரிப்பு தொழிலை செய்கின்ற நிறுவனங்கள் அல்லது சுத்திகரிப்பு தொழிலாளர்களை வைத்திருக்கின்ற நிறுவனங்கள் அதிலே வந்து எங்களுடைய இலங்கை தொழிலாளர்கள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் குறிப்பிட்ட அந்த நிறுவனங்களும் வந்து மூடு நிலைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா குறிப்பிட்ட நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஊழியர்களின் அளவை குறைத்து கொண்டு வந்தார்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த சுத்திகரிப்பு நிறு சுத்திகரிப்பாளர்களை தேடுகின்ற அல்லது அந்த சுத்திகரிப்பாளர்களை வைத்திருக்கின்ற நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இப்போ என்ன செய்ய நிலைமை ஆகிறதுன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த கம்பெனி ஒன்று வந்து இவரிடம் வந்து வேலைகள் வேலைக்கால் தேவை, சுத்திகரிப்பு தொழிலாளர் தேவைன்னு சொல்லி கேட்கின்ற நிறுவனங்களை இப்பொழுது தாங்களாகவே வேலைக்காட்களை எடுத்து வைத்து வேலை செய்வதனாலேயும் நிறைய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் வந்து மூடப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இதர நிறுவனங்களாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் நிறைய நிறைய இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த சூப்பர் மார்க்கெட்ஸ், அதாவது வந்து பல்பொருள் அங்காடிகளில் வந்து எங்களுடைய தொழிலாளர்கள், எங்களுடைய இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் வேலை செய்கிறார்கள். அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்பொருள் அங்காடிகளும் வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ என்ன செய்கிறார்கள் சொன்னால் வேலைகளுக்கு இருக்கின்ற ஆட்களினுடைய அளவை குறைத்து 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 அங்கே அவர்களுடைய அங்கே இருக்கின்ற பணியாளர்களை வைத்துக்கொண்டு வேலைகளை வாங்குவதனால பார்த்தீங்க சொன்னால் இருக்கின்ற ஆட்களினுடைய அளவு குறைக்கப்படுவதனால எங்களுடைய இலங்கை தமிழர்களுடைய வேலை இல்லாமல் போகின்ற அளவு வந்து அதிகரிப்பாக சொல்லப்படுது. இதில் குறிப்பிட்ட அதிகாரி இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது எங்களுடைய இலங்கையர்கள் வந்து எவ்வளவுக்கோ எவ்வளவு வந்து விரும்பி வேலை செய்வார்கள். கொடுக்கின்ற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது கஷ்டமான வேலையாக இருந்தாலும் சரி, ஈஸியான வேலையாக இருந்தாலும் சரி, முறிந்து வேலை செய்வார்கள். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ வருகின்ற காலங்களில் அவர்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை வந்து தவற விட்டிருக்கார்கள், மொழி பிரச்சனை. எங்கே என்ன சொன்னால் வந்த காலத்திலிருந்து அவர்கள் வேலை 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 என்று தெரிவதனால அவர்களுடைய மொழி ஆற்றல் வந்து குறைவாக இருக்குது. பிரான்ஸை பொறுத்தவரை பிரெஞ்சு பேசுகின்ற அளவு வந்து குறைவாக இருக்கிறது. சில நேரங்களில் தாங்கள் சொல்கின்ற விஷயங்கள் வந்து அவர்களுக்கு வந்து விளங்குவதில்லை. அதே மாதிரி மொழிபெயர்ப்பாளரை வைக்க வேண்டிய கஷ்டங்கள் எல்லாம் இருக்கிறது. அதனால புலம்பெயர் தேசங்களில், அதாவது வந்து இங்கே பிரான்ஸில் வந்து யாராவது வேலை வாய்ப்பை இழந்திருந்தா அல்லது வந்து ஒரு போலெம்புலோ, அதாவது தொழில் வழங்குகின்ற அந்த நிறுவனத்திடம் வந்தோ அல்லது அந்த ஊக்கத்தொகை வழங்குகிற நிறுவனத்திடம் வந்து தங்களுடைய பெயர்களை பதிவு செஞ்சிருந்தா தயவு செய்து நீங்கள் மொழியை படிங்க. நீங்கள் அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து நீங்கள் இங்கே பணம் எடுத்துக்கொண்டிருப்பது மட்டும் இல்லாமல் நீங்கள் மொழியை படித்து உங்களுடைய மொழி ஆளுமையை கூட்டி நீங்கள் சொன்னால் எங்கேயுமே வந்து உங்களுக்கு மொழி தெரிகின்ற பட்சத்தில் வந்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்வது வந்து இலகுவாக இருக்கும் என்பதை வந்து அந்த அதிகாரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய விடயங்களை வந்து பகிர்ந்திருந்தார். அதாவது வந்து இப்போ வந்து எங்களுடைய ஸ்ரீ இலங்கையர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து தொழில் நிறுவனங்களை என்று சொல்லி எல்லாருமே வந்து தொடங்கி கொண்டு போகிறார்கள். சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம், சின்ன சின்ன உணவகங்களாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய பல்பொருள் அங்காடிகளாக இருக்கலாம். இப்போ வந்து இலங்கை, அதாவது பிரான்சினுடைய பொருளாதாரத்தில் வந்து பங்கு வகிக்கின்றவர்களாக எங்களுடைய இலங்கை தமிழர்களும் இருப்பதாக வந்து சொல்லி அவர் சந்தோஷப்பட்டார். என்ன சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு எங்களுடைய இலங்கை தமிழனுடைய வளர்ச்சி வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே மட்டும் இல்லாமல் அடுத்த ஜெனரேஷன், அதாவது வந்து அடுத்த பரம்பரையினுடைய படிப்பு, திறமை, பல்வேறுபட்ட அரச நிறுவனங்களில் வந்து எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் வந்து அங்கே புகுந்து வேலைகள் செய்கிறார்கள், அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருகிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே வந்து அழகாக பகிர்ந்திருந்தார். ஆனாலும் அவர் சொல்லி கவலைப்பட்ட விஷயம் என்ன சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் அல்லது இனி வருகின்ற காலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை பல்வேறுபட்ட பொருளாதார நெருக்கடிகளை வந்து எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. இதனால் இன்னும் நிறைய நிறுவனங்கள் வந்து மூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பிரான்சினுடைய பொருளாதாரம் கீழே செல்கின்ற பொழுது இப்போ எங்களுடைய நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை மட்டுமே நம்பி இருப்பார்கள். இன்னொரு தொழில் அவர்களுக்கு தெரியாத பட்சத்தில் வந்து ஒரு சில காலங்களில் வந்து என்ன நிறைய இலங்கை தமிழர்கள் வந்து வேலை இழப்பினை வந்து அளவுக்கு அதிகமாக எதிர்நோக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு கவலையான விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்னும் அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து வேலை இழப்பினை அஹ், இழப்பினை வந்து பெற்றுக்கொள்வார்கள். என்ன காரணம்னு சொன்னால் அரசாங்கத்துகளுக்குள்ள இருக்கின்ற பிரச்சனைகள், அதாவது வந்து அரசியலுக்குள்ள இருக்கின்ற பல்வேறுபட்ட முரண்பாடுகள், அஹ், பொருளாதார கொள்கைகள் எல்லாமே வந்து சறுக்கலாக இருக்குது. இதனால வந்து எப்படியுமே வந்து எங்களுடைய இலங்கை தமிழர்கள் உட்பட அஹ், வெளியே இங்கே இருக்கின்ற வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து அளவுக்கு அதிகமான வேலை இழப்பினை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டும் அஹ், அஹ், எதிர்நோக்குவார்கள் அப்படின்றத வந்து நாங்கள் வந்து எதிர்கொள்கிறோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இப்படியான விஷயங்கள் வருகின்ற பொழுது தங்களால் முடிஞ்ச வரை எவ்வளவுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பினை பெற்று பெற்று மக்களுக்கு வந்து கொடுக்க முடியுமோ அல்லது வந்து நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டு எழுப்புகின்ற ஒரு பகுதி பங்கு தங்களுக்கும் இருப்பதாக அவர் சொல்கிறார். தாங்கள் வேலை வாய்ப்பை தே தங்களுக்கு வந்து பல இவ்வளவு காலமும் வந்த வேலை வாய்ப்பினுடைய அளவை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்த வேலை வாய்ப்பினுடைய அளவு மிக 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 குறைவாக இருக்கிறது. அதனால் வந்து அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கை மக்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பை அஹ், இருக்கிற வேலையை வந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அங்கே வருகின்ற பணிபுரிகின்ற இடங்களில் வந்து எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளித்து அந்த வேலைகளை செய்து கொள்ள பாருங்கள். வேலைகளை இழந்து விடாதீர்கள். என்று சொன்னால் எதிர்வருகின்ற காலங்களில் வந்து வேலை வாய்ப்பினுடைய அளவு குறைய இருக்கிறது, குறைய போகிறது. இதனால வந்து அஹ், உங்களுடைய பொருளாதாரம், தனிப்பட்ட பொருளாதாரம், அதாவது மற்ற குடும்ப பொருளாதாரம் எல்லாமே வந்து நீங்கள் வந்து அஹ், கஷ்டப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ள போ தள்ளப்பட போகிறீர்கள். அதனால இருக்கின்ற வேலைகளை முடிஞ்சவரை காப்பாற்றுங்கள், அல்லது வந்து இன்னொரு வேலையை வந்து தேடுறதுக்கான அஹ், வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்ற விஷயங்கள் நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்தாரு. என்னோட பகிர்ந்த அந்த விஷயங்களை வந்து நானும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைய சகோதரர்கள் நீங்கள் வேலை இழந்திருப்பீர்கள். அப்படியான சகோதரர்கள் இருந்தால் எனக்கு இதில் வந்து காமெண்ட் பண்ணி விடுங்க. அஹ், நீங்கள் என்ன காரணத்துக்காக இழ- இழந்தீங்க, அல்லது வந்து வேலை செய்ய திருப்பி போய் அடுத்த வேலையை தேடிட்டீர்களா, வேலை தேடுவது கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நீங்கள் பல்வேறுபட்ட நெரிசல்கள், அதாவது இப்ப தை மாதம் ஆரம்பித்திருக்கிறது. இப்போவே வந்து முதலாளிமார்கள் நிறைய இடங்களில் வந்து அஹ், நெருக்குதல் கொடுக்க துவங்கியிருப்பார்கள். அதனால் வந்து அதை எதிர்கொள்பவர்களும் என்னோட உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா ஆஹ், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. தவறான கருத்துக்கள் ஆஹ், தயவு செய்து பகிர்ந்து கொள்ளாதீங்க. முடிஞ்சவரை நல்ல கருத்துக்களை அஹ், தந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து அது ஒரு வகையில் வந்து ஆக்கம் ஊக்கமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வாறான விஷயங்களை வந்து நான் தேடி உங்களை பகிர்ந்து கொள்வதில் வந்து எனக்கும் ஒரு அஹ், சந்தோஷமான பயணமாக அது அமையும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.